ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமக. ஓம் நம சிவாய. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன் கோவிலில் நாலா பக்கமாக அந்த சந்நிதி சிவனோட சிலை இருக்கும் இல்லையா, அதை வந்து அந்த பிரகாரத்தில் சுற்று பிரகாரத்தில் நீங்கள் போனீங்கன்னா நிறையா சுவாமிகள்லாம் இருப்பாள், சப்த கன்னியர்கள்லாம் இருப்பாள், கல்யாண இது மீனாட்சி சுந்தரேஸ்வரர்லாம் இருப்பாள், தட்சிணாமூர்த்தி இருக்கும். அந்த பக்கம் அந்த 4 பக்கமும் ஒரு 4 வெள்ளை யானை இருக்கும். இந்த வெள்ளை யானை என்னதுன்னா இந்திரனோட யானை, இந்திரலோகத்துலேருந்து வந்ததாக ஐதீகம் சொல்லுவாள். இப்போவும் ராத்திரி இந்திரன் வந்து பூஜை பண்ணுற, சிவனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி ஐதீகம் இருக்குது. அது சொல்கிறா, உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதனால் அந்த இது ஒரு முக்கியமான விஷயம் சிவன் சன்னதியில். இன்னொன்று முக்கியமான விஷயம், எனக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க, கர்ப்பப்பை கோளாறு இருக்கிற பிரச்சனைகள் இருக்கிறவ வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, சித்தரை சுற்றும்போது எதிர்த்தாப்புல ஒரு கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்கும். அதுக்கு பின்னாடி நிறைய பேருக்கு தெரியாது, ஆதிபராசக்தின்னு ஒரு சின்ன அம்மன் இருப்பாள். ஒரு பக்கத்துலேயே சிவனும் இருப்பார். அங்கே போனீங்கன்னா அங்கே போய் ஒரு 10 ரூபாய் குங்குமம் வாங்கி போட்டு உடம்பு சரியாக்குனீங்கன்னா இந்த மென்சுரேஷன் ப்ராப்ளத்தில் ரொம்ப கஷ்டப்படுறவாளுக்கு உடனே தீர்வு கிடைக்கும். இதை நானே அந்த மாமி சொன்னேன். அந்த பாட்டிக்கு 90 வயசு இருக்கும். அவள் சொன்னான், நீங்கள் இந்த 10 ரூபாய்க்கு இந்த குங்குமத்தை வாங்கி இந்த ஆதிபராசக்தி சன்னதியில் போட்டு நீ வேண்டிண்டு வாமா, உடம்பு சரியாயிடும். அந்த மாதிரி போய் போட்டுட்டு வந்தேன். நிஜமாவே அந்த மென்சுரேஷன் ப்ராப்ளம்ல அந்த நிற்கிற நேரத்தில் ரொம்ப படுத்தோம் இல்லையா, அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு கண் கண்ட தெய்வம். அது நான் உண்மையிலே எனக்கு சரியாச்சு, நல்லதாக நடந்தது. தயவுசெய்து நீங்கள் இதை தெரிஞ்சவா அந்த பக்கம் போய் அந்த ஆதிபராசக்தி சன்னதியில் ஒரு 10 ரூபாய்க்கு குங்குமத்தை மட்டும் வாங்கி போட்டுன்னு வேண்டிண்டு வாங்கோ, நல்லதே நடக்கும். நன்றி. வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமக. நாளைக்கு சிவராத்திரி. அதனால் கொஞ்சம் எங்கள் ஊர் மீனாட்சியோட ஹஸ்பண்டு சுந்தரேஸ்வரரை பற்றி சில விஷயங்கள் இந்த வீடியோவில் போடலான் இருக்கேன். ஓம் நம சிவாய. இங்கே சுந்தரேஸ்வரர் எப்படி மீனாட்சி அம்மை பிறந்து வளர்ந்து இதெல்லாம் நடந்ததோ அந்த மாதிரி சுந்தரேஸ்வரர் திருவிளையாடல்களும் மதுரையில் நடந்திருக்கு. அதில் முதல் திருவிளையாடலில் நான் பார்க்கறது புட்டுக்கு மண் சுமந்தது.
அப்போ வந்து வைகையில் வந்து நிறையா தண்ணி கரை புரண்டு ஓடிச்சு. ஊரில் வந்து ஊரே முழுகிற மாதிரி இருந்தது. அப்போது வீட்டுக்கு ஒருத்தர் வந்து அந்த கரையில் மண்ணை வந்து சேர்க்கணும் அப்படி எடுத்து போட்டு அந்த கரையை மண் ஊருக்குள் தண்ணி வராமல் பார்த்துக்கிறதுக்கு ராஜா ஆர்டர் போட்டார். ஸோ எல்லார் வீட்டில் இருந்து தினமும் யாராவது ஒருத்தர் போயின்னு இருந்தால், ஒரு பாட்டிக்கு மட்டும் குழந்தைகள் யாரும் கிடையாது, அவள் மட்டும் தனியாக இருந்தாள். அப்போது என்னாச்சுன்னா, எங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாங்க, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அப்போது சுவாமியே சிவனே வந்து நான் வந்து அந்த பாட்டி புட்டு விற்றுன்னு இருந்தா. ஸோ நான் வந்து உனக்கு உங்கள் வீட்டுக்கு ஆளாக போய் நான் மண்ணை இப்போ எடுத்து போடுறேன், அதுக்கு பதிலாக நீ எனக்கு புட்டு கொடுப்பியான்னு கேட்டார். நான் தரேன், நீ போய் மண் போடு அப்படின்னு. சரி, கரையில் மண் சேர்க்குறதுக்கு மண் சேர்க்க போயிட்டு கொஞ்சமாக தான் வேலை பார்த்தார். அப்போ வந்து எல்லோரும் சொன்னான், இதை வந்து சரியாக இது பண்ணலை அப்படி இப்படின்னு. அவரே கடவுள், அவருக்கு தெரியாது தான். ஸோ அவர் ஒரு லீலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் ராஜா வந்து என்ன நீ சரியாக வேலை பார்க்கலையாமே அப்படின்னு சொன்னோன்னா, உனக்கு அப்போ உன்னை வந்து சாட்டையால் அடிப்போம் அப்படின்னு, அடித்தா தான் நீ ஒழுங்காக வேலை பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாட்ட அந்த அந்த வேலை பார்க்குறவங்களோட தலைவன் சொன்னோன்னே ராஜா அவனை விட்டு அடிக்க வச்சார். அப்போ அந்த தலைவன் வந்து அடித்தார். ஒரு அடியில் அண்ட உலகம் சராசரம் எல்லாருக்கும் அடி விழுந்தான். ராஜாவுக்கு எல்லாருக்கும் அடி, சிவனே அடிக்கலாமா? அவர் என்னொன்னு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அசந்து போய் வலி தாங்க முடியாமல் துடிச்சிருக்கா. அப்போது சுவாமி வந்து நான் தான் சிவன், நான் வந்து அந்த பாட்டிக்கு பதிலாக வேலை பார்க்க வந்தேன், உங்களெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். பாட்டிகிட்ட புட்டு வாங்கி சாப்பிட்டு போனாராம். இது நாங்கள் குழந்தையில இருக்கும்போது நாங்கள் கேள்விப்பட்ட கதை, அது உண்மையில் நடக்கும். இப்போவும் புட்டு திருவிழான்னு மதுரையில் நடக்கும். அந்த புட்டு திருவிழாவில் புட்டு பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாள். அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறவாள்லாம் அதை ரொம்ப விமர்சையாக பண்ணுவாள். கோவில்லையும் நல்லபடியாக கொண்டாடுவாள். புட்டு திருவிழாக்கு எல்லோரும் வாங்கோ. வணக்கம், நன்றி.